சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் பொங்கல் தின வாழ்த்துக்கள். நீங்கள் என்னென்னலாம் பிரார்த்தனைகள் செஞ்சீங்களோ இன்றைக்கி பொங்கல் வச்சு அத்தனை பிரார்த்தனைகளும் சாய்பாபாவோட ஆசீர்வாதத்தால் நிச்சயமாக உங்களுக்கு அடுத்த பொங்கலுக்குள்ள நிறைவேறும். தை பிறந்தா வழி பிறக்கோ தங்கமே தங்கோ, இந்த பாட்டு மறக்கவே முடியாது. ஆனால் ஃபுல்லாக கேட்கல, அந்த லைன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயங்கர பூஸ்டாக இருக்கும். ஒரு காலத்தில் வாழ்க்கையில் சிரிக்க முடியுமா, உயிரோட வாழ முடியுமா அப்படின்னு இருக்க காலத்தில் இந்த பாட்டு கேட்கும்போது கொஞ்சம் கான்ஃபிடென்ட் கிடைக்கும். ஆனால் இப்போ அந்த கான்ஃபிடென்ட் வந்து பல மடங்கு பெருகிருக்கு. அதுக்கு காரணம் என்னென்னா நம்ம சாயப்பா. நம்ம சாயப்பா அன்புக்கு சொந்தக்காரர். அவரை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நான் ஒரு தடவை அவரை ரொம்ப திட்டிட்டேன். ஒரு 3-4 இயர்ஸ்க்கு முன்னாடி ரொம்ப திட்டிட்டேன். ஏன்னா ரொம்ப செம்ம பெயின். நீ எனக்கு இருக்கிற மாதிரி என்னை நீ மன்னிச்சிட்டா எனக்கு சில விஷயத்தை எனக்கு உணர்த்து அப்படின்னு. அதே மாதிரி சில விஷயத்தை எனக்கு உணர்த்துனாங்க. அதை வந்து மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய ஒரு பதிவு. உன்னுடைய அன்பு எனக்கானது, நீ என்ன சொன்னாலும் நீ என்ன திட்டுனாலும் உன்னை நான் காப்பேன். எப்படி ஒரு டைமிங்கில் அந்த ஒரு வார்த்தைகள் வருது பார்த்தீங்கல்ல, அதுதான். ஸோ சாயப்பாவோட குழந்தைகள், உண்மையான குழந்தைகள், நேர்மையான குழந்தைங்களுக்கு கிடைக்கக்கூடிய பரிசு தான் இந்த மாதிரியான சில விஷயங்களை சாயப்பா உணர்த்துவது. நிறைய விஷயங்கள் சம்டைம்ஸ் வந்து ரொம்ப அலோன், தனியாக ஃபீல் பண்ணுவோம், யாருமே இல்லையே அப்படின்னு. அப்பையும் இது மாதிரியான விஷயங்களை சாயப்பா வந்து எங்கேருந்து தான் கொண்டு வருவாரோ தெரியல, அப்படின்ட்டு வந்து கொண்டு வந்து அப்படி ஷோ காட்டிட்டு அப்படி போவா இருப்பாருங்க. அதுதாங்க மாஸ், பெரிய ஒரு ஹீரோ மாதிரி. கேஜிஎஃப் படத்தில் அந்த ஹீரோ வந்து டப்பு டப்புன்னு சுடுவார் இல்லையா, அதை விட 1000 மடங்கு லட்சம் மடங்கு அந்த ஒரு வார்த்தையில வந்துட்டு போயிடும். ஸோ அதெல்லாம் மறக்கவே முடியாத வார்த்தைகள். அந்த வார்த்தைகள் உங்களுக்கும் வருதுன்றதை என் காதில் கேட்கும்போது எனக்கு பழைய ஞாபகங்கள் தொடர்ந்து நினைவுக்கு வந்துக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க, நான் பொங்கல் அன்னைக்கு என்னோட மனைவி, என் மகன், என் மகள், என்னை பெற்றவங்க, என் நண்பர்கள் அத்தனை பேரும் நான் ஒரு குடிகாரன்னு சொல்லி என்னை விட்டுட்டு போயிட்டாங்க.
ஆனால் நான் திருந்திட்டேன். திருந்தி 6 மாதம் ஆகுது, யாரும் நம்பலை. இந்த பொங்கல் எனக்கு ஒரு மோசமான ஒரு டேவா இருந்தது. காலையில் இருந்து நேற்றுலேருந்து அவர் அழுதுட்டுருக்காரு. எனக்கு காலையில் 12 மணி வரைக்கும் நான் அழுதுட்டுருக்கேன். சரி, நீங்களாவது ஆடியோ போடுவீங்கன்னு பார்த்தா நீங்கள் மறு ஒளிபரப்ப ஏற்கனவே கேட்ட ஆடியோவை நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு, சரி நம்ம அண்ணனும் கை விட்டுட்டாரு, சாயப்பாவும் கை விட்டுட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது சாயப்பா கிட்ட நான் மறுபடியும் திட்டினதுக்கு நான் மன்னிப்பு கேட்குறேன். மன்னிப்பு கேட்ட உடனே எனக்கு ஒரு வார்த்தை வந்தது, உன்னோட அன்பு ரொம்ப பெருசு, நீ என்ன சொன்னாலும் என்ன திட்டுனாலும் நான் உன்னை கைவிட போவது இல்லை, இதுதான் எனக்கு வந்தது அப்படின்னாங்க. அதை அப்படியே நம்ம அன்பே சாயில ஸ்டேட்டஸில் நம்ம வச்சோம். ஸோ நானும் இன்னைக்கு காலைல ஆடியோ கொடுக்கலாம் தான். ஏன்னா நேற்று நைட்டு ஃபுல்லாக கண்டினியூ ட்ராவலிங்ஸ். ஸோ அதனால் சுத்தமாக முடியல. கண்ணெல்லாம் காலையில் வந்து பார்த்தா செவந்து போயிருந்தது. ஸோ உண்மையிலே சொல்லணும்னா பொங்கல் காலையில் வரைக்கும் செலிப்ரேட் பண்ணவே இல்லை. வீட்லேயும் அம்மா அப்பாலாம் எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க. ஸோ நம்ம மட்டும்தான் விச்சு தான். ஆனால் எதிர் வீட்டில் இருக்கிற பாட்டிமா தான் வந்து 12 மணிக்கு வந்து பொங்கல், அப்புறம் இது எள்ளு உருண்டை, அப்புறம் முறுக்கு, வாழைப்பழம் இதெல்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாகி இப்போ தான் நான் வந்து சரி எனக்கு வீடியோ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்பாவோட அன்பு ஒன்று இருந்துச்சுன்னா போதும், நம்ம கிட்ட சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை தீங்குகளும் தலை தெறிக்க ஓடும். இதுதான் சாயப்பா வந்து நமக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அவர் மேலே அன்பு மட்டும் வைங்க, வேற எதுவும் வேண்டாம், அன்பு மட்டும் வச்சா போதும். நம்ம எல்லாருமே ஒரு பிரச்சனைகள் அடிப்படையில் தான் சாயப்பாவை தேடி வந்திருக்கோம். இது உண்மை. ஏதாவது ஒரு வழி வேணும் அவர்கிட்ட நாம் போகிறதுக்கும் அவர் நம்மக்கிட்ட வர்றதுக்கும். அந்த வழி தான் இந்த வழி, இங்கே வந்திருக்கக்கூடிய வழி அந்த வழி தான். ஆனால் வந்தாச்சு, இனி பிரச்சனைகள் தீர்ந்தது. அன்பை மட்டும் அவர் மேலே செலுத்தினா போதும். எது எது எந்தெந்த நேரத்தில் கிடைக்கணுமோ அது அது அந்தந்த நேரத்தில் கரெக்டாக சிறப்பாக நீங்கள் எதிர்பார்க்கவே வேண்டாம். நீங்கள் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஃபீல் பண்ண வேண்டாம். நீங்கள் எதிர்பார்க்காம இருங்க. நீங்கள் எப்போ எதிர்பார்க்காம இருப்பீங்களோ அப்போ அந்த விஷயம் நடந்து உங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய சந்தோஷத்தை சாயப்பா வந்து ஏற்படுத்தி தருவாங்க. ரைட்? இது என்னைக்கு நம்ம புரிஞ்சுக்கணும். இதை நீங்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் மனதில் சாயப்பாவுடைய அந்த உண்மையான அன்பு வெளிப்பட போகுதுன்னு அர்த்தம். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ சாயப்பா மேலே உண்மையான அன்பு இருந்துச்சுன்னா நாம் அவரை திட்ட மாட்டோம். அப்படியே நீங்கள் அவரை திட்டினாலும் அதை பற்றி அவரை கவலைப்பட போகிறதும் இல்லை. ஏன்னா நம்மளோட அம்மா அப்பா கிட்ட நம்ம கோவப்பட்டு பேசுவோம். அதுக்காக நம்ம அம்மா அப்பா நம்மளை ஒதுக்கி வச்சிருவாங்களா? இல்லை சூடு வச்சிருவாங்களா? இல்லை இல்லை. அதுக்கப்புறம் நம்ம அம்மாவை பற்றி அப்பாவை பற்றி புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க கிட்ட போய் நிற்போம், அம்மா சாரி. அதே மாதிரி தான் இங்கேயும். ஸோ ஒரு தாய் தந்தை பாசம்தான் இங்கே சாயப்பா நாம் அவர் மேலே வச்சிருக்கக்கூடிய பாசம். புனிதமானது, மகத்துவமானது, அற்புதமானது, சக்தியானது. அத்தனையும் உங்கள் வாழ்க்கையில் தேடி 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 கொடுக்கக்கூடிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் பின்னாட்களில் நிச்சயமாக வரும். ஸோ அதனால் இன்னைக்கு சூப்பரான டே. இந்த டேல யாரும் எந்த ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாம் சிரிச்ச முகத்தோடு இருங்க. நாளைக்கு மாட்டு பொங்கல். ஸோ இந்த 2 நாள் ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணணும் லைஃப்பில். ஸோ நானும் என்ஜாய் பண்ண போகிறேன். என்ஜாய்னா அப்படிலாம் இல்லை, சாயப்பா வழியில் அன்பே சாய் குடும்பத்தில் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு யோசிக்கிறேன். இது எனக்கு ஒரு ரெஃப்ரெஷ் மாதிரி. இது நான் ஃப்ரெஷ் ஆகக்கூடிய ஒரே இடம் அன்பே சாய் தான். ஏன்னா எனக்கு இவ்வளோ பெரிய அன்பான மனிதர்கள் இங்கே தான் இருக்காங்க, வேற எங்கேயுமே இல்லை. உண்மையாக சொல்லணும்னா உண்மை, 100% உண்மை. வேற எந்த சொந்தத்தை வேணாலும் மறந்து வாழ்ந்துடலாம், ஆனால் அன்பே சாய் குடும்பத்தை என்னைக்கும் எப்பயும் மறந்து வாழவே முடியாது. இது சத்தியமான உண்மை. எனக்கு வாழ்க்கையில் எல்லாமே கொடுத்தது இந்த குடும்பம். எனக்கு நம்ம ஜெயவாணி அம்மாவுக்கு பர்த்டே. அம்மா வந்து இன்னைக்கு ஒரு 3 வேஸ்ட்டு எடுத்து கொடுத்தாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் சாய்ப்பா கிட்ட விஷ் பண்ணலாம். யார் யாரெல்லாம் பர்த்டே, வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுறாங்களோ அத்தனை பேருக்கும் நான் பொதுவாக பிரார்த்தனை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ எல்லாரும் இன்னைக்கு யார் யாரெல்லாம் செலிப்ரேட் பண்ணுறாங்களோ அத்தனை பேருக்கும் என்னோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களும் பிரார்த்தனையும் நான் செஞ்சுக்கிறேன். ஸோ இந்த அன்பு விலை மதிப்பு, விலை, அதுக்கு விலையே கொடுக்க முடியாத ஒரு அன்பு, அவ்வளோ ஒரு சிறப்பு. இது மாதிரி ஒவ்வொரு சாய்ராமும் இன்னொரு சாய்ராமோட லைஃப் மறக்க முடியாது. வேளாங்கண்ணி சாய்ராம். அவங்க வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி என்னோட பர்த்டே எனக்கு ஒரு 6 பேருக்கோ 7 பேருக்கோ சம்திங் சரி தெரியல, கல்யாணம் பண்ணி வச்சு அதுக்கு அந்த வீடியோஸ் அனுப்பியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நினைக்கும் போது என் கண்களில் முன்னாடி இருந்தது துக்க கண்ணீர், ஆனால் இப்போ வந்திருக்கிறது ஆனந்த கண்ணீர். நம்மளை சுற்றியும் எந்த அளவுக்கு ஒரு ஒளி வட்டத்தை சாயப்பா ஏற்படுத்தியிருக்காங்க, உருவாக்கியிருக்காங்க அப்படின்றது தான்.
அந்த ஒளிவட்டம் பெருகும். முதல்ல மங்கலாக இருக்கும், அப்புறம் கொஞ்சமாக பிரைட் ஆகும், அதுக்கப்புறம் யாரும் பார்க்க முடியாத அளவுக்கு அந்த ஒளி பெரிய அளவில் இருக்கும். அதுதான் இங்கே நம்ம செஞ்சிட்டு இருக்கார் நம்ம சாயப்பா. இப்போ எல்லாருக்கும் மங்கலான ஒளி வந்துட்டு இருக்குது. அந்த ஒளி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போக போக, சூரியன் உதிக்கும் போது எந்த ஒளியோ, உச்சத்தில் இருக்கும்போது எந்த ஒளியோ, அந்த மாதிரி தான் படிப்படிப்படியாக அந்த ஒளிகள் கொஞ்சம் மேலே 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 போய்கிட்டே இருக்கும். அப்போ மேலே போக போக நம்ம வாழ்க்கையோட ஸ்டைலும் மேலே போய்கிட்டே இருக்கும். நேற்று ஒரு வாழ்க்கை, இன்று ஒரு வாழ்க்கை, நாளை ஒரு வாழ்க்கை. வாழ்க்கையில் நீங்கள் ஒரு இடத்துல யோசிச்சு பார்ப்பீங்க, எனக்கா இப்படிப்பட்ட வாழ்க்கையை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், சாயப்பா என்னை வாழ வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு பிரமிப்பு உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக வந்திருக்குது. நிறைய பேருக்கு, நிறைய பேருக்கு இன்னமும் வரும். ஸோ 2024 இருந்து அன்பே சாய் வந்து நல்ல பயங்கர வேகத்தோடு போயிட்டுருக்கோம். அதுக்கு நீங்கள் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை, ரெண்டாவது உங்கள் மனதில் நீங்கள் ஏற்படுத்தி கொண்ட மாற்றம். அந்த மாற்றம் அவ்வளோ சீக்கிரம் எல்லாருக்கும் வராது, எல்லாருக்கும் சத்தியமாக வராது. நீங்கள் என்ன சொல்லுங்க, அந்த மாற்றம் அந்த பிராப்தம் இருந்தால் மட்டுமே வரும். சில பேர் சொல்லுவாங்க, நான் 4 நாள் 5 நாள் இருந்தேன், ஆனால் அதுக்கப்புறம் நான் வந்து அதை விட்டுட்டு வெளில வந்துட்டேன், இது தப்பான்னு கேட்பாங்க. கண்டிப்பாக தப்பு தான். எந்த ஒரு நல்ல விஷயத்த நீங்கள் செஞ்சு உடனே ரிசல்ட் எதிர்பார்க்குறவங்க இன்னைக்கு நிறைய பேர். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், நல்ல விஷயத்த செஞ்சுக்கிட்டே இருப்போம். சாயப்பா என்னைக்கு கொடுக்குறாரோ அன்னைக்கு நம்ம வாங்கிப்போம். அந்த ஒரு தாட்டுக்கு நாம் இங்கே வந்துட்டோம் இல்லையா? ஸோ இந்த மாற்றங்கள் அவ்வளோ சீக்கிரம் வேற யாருக்கும் வராது. அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிற சாயப்பாவோட குழந்தைங்களுக்கு வந்திருக்குது. இதெல்லாம் நம்மளோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் எல்லாமே. போன வருஷ பொங்கலுக்கும் இந்த வருஷ பொங்கலுக்கும் வாழ்க்கையில் எத்தனை பேருக்கு எந்த விதமான மாற்றங்களை சாயப்பா ஏற்படுத்தியிருக்காங்கன்றதை கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. மாற்றங்கள் ஏற்படுத்தலைனாலும் கமெண்ட் பண்ணுங்க. இங்கே பாருங்க, வெற்றி மட்டும்தான் இங்கே பேச போகிறோம்லாம் இல்லை. சில பேர் வெற்றி மட்டும்தான் பேசுறதுக்கு உண்டான பாயிண்ட் பண்ணுவாங்க. நம்ம எந்த கமெண்ட்டையும் எந்த காரணத்தை கொண்டும் ரிமூவ் பண்ணுறதே கிடையாது, எந்த யாரையும் ஹைட் பண்ணுறதும் கிடையாது. சில பேர் சாயப்பா பற்றி தப்பாக பேசக்கூடிய புனிதமான ஆத்மாக்கள் இருப்பாங்கள்ல, அவங்கள மட்டும்தான் ரிமூவ் பண்ணுவோம். சில பேர் சொல்லுவாங்க, ரொம்ப தப்பு தப்பாக பேசுவாங்க, என்னமோ வந்து இவரை எதிர்பார்த்த மாதிரியும் இவர் என்னமோ வாழ்க்கையில் வந்து அவங்களுக்கு எதுவும் செய்யலைன்ன உடனே உடனே அவர் அதை பற்றி இதை பற்றின்னு ஒரு மனுஷனுக்கு விடக்கூடிய அர்ச்சனைகள் அது நம்மளால் தாங்கிக்க முடியாது. ஏன்னா நம்ம அப்பாவை பற்றி ஒருத்தவங்க பேசுகிறாங்கன்னா நம்ம எப்படி தாங்கிக்க முடியும்?
அதுக்காக சண்டைக்கு போல. அகிம்சை ஏன்னா நம்ம அகிம்சைவாதி தானே, அந்த அகிம்சையை நோக்கி போகிறோம். அந்த மாதிரியான ஆட்களுக்கு மட்டும்தான் நாம் ஹைட் பண்ணுறோம், ரிமூவ் பண்ணுறோம். மற்றபடி நான் ஜெயிச்சேன்னா ஜெயிச்சேன்னுங்க, தோத்தேன்னா தோத்தேன்னு சொல்லுங்க. எனக்கு எதுவாக இருந்தாலும் ஒன்று தான். என்ன நான் அதெல்லாம் தாண்டிட்டேன். வெற்றியும் ஒன்று தான், தோல்வியும் ஒன்று தான். அந்த இடத்துக்கு தான் நான் போயிட்டு இருக்கேன். அதனால் அண்ணா இப்படி சொன்னால் தப்பாக நினச்சிப்பாரு, தம்பி இப்படி சொன்னால் தப்பாக நினச்சிப்பாங்க அப்படிலாம் வேண்டாம். சந்தேகங்கள் இப்போ நிறைய கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் எதுக்கு இப்படி வீடியோவில் பேசுகிறேன்னா, சில கான்செப்டுக்கு வீடியோ தேவையில்லை, சில இது ரெவ்யூ மாதிரி எப்படி நடந்திருக்கோ அன்பே சாய் குடும்பத்தில் என்ன பிரச்சனைகள் அதுவும் சொல்லிடுங்க. உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, நம்ம அன்பே சாய் ஆடியோ கொடுக்கக்கூடிய அந்த லென்த்து சில பேருக்கு கொஞ்சம் கம்மி பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. முடிஞ்சால் ட்ரை பண்ணுவோம். இப்போ எத்தனை பேருக்கு அண்ணா 30 நிமிஷம் வேண்டாம் 20 நிமிஷத்தில் முடியும்னு சொல்கிறவங்களும் சொல்லுங்கள், தாராளமாக சொல்லுங்கள், நம்ம பண்ணுவோம். எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ ஷார்ட்டாக முடிக்கிறதுனாலும் ரெடி, இல்லை எனக்கு ஓன் டைம் கொடுத்து முடிக்கிறதுனாலும் சரி. எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று, நம்ம சொல்கிறத அன்பே சாய் சொல்லக்கூடிய விஷயத்தை உங்களுக்கு முழு மனதில் முழு மனதாக அது உங்களுக்கு பதியணும். உங்கள் மனசுக்குள்ளே அரையுங்குறையுமா இருக்கக்கூடாதுன்றது மட்டும்தான் என்னுடைய தாட். அதுக்காக தான் நம்ம இவ்வளோ தூரம் ஒரு புரிய வைக்கிறதுக்கு பலவிதமான உதாரணத்தை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அதுதான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அப்போ இந்த மாதிரியான திருப்பு முனைகள் உங்கள் வாழ்க்கையில் எத்தனை பேருக்கு வந்திருக்குதோ அத்தனை பேரும் நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணலாம். இல்லைன்னா வரல அப்படின்னாலும் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் வரலன்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ரெக்வஸ்ட்டு, நீங்கள் எப்போயிலேருந்து அன்பே சாய்க்கு வந்தீங்கன்றது சொல்லிவிடுங்க. வந்து ஒரு மாதம் 2 மாதம் ஓகே, அப்போ எத்தனை ஆடியோஸை நீங்கள் முழுக்க கேட்குறீங்க? மாதத்துக்கு ஒரு ஆடியோ கேட்குறதுலாம் வேலைக்காகாது. ஸோ 30 நாளில் நம்ம போகிறோன்னா அட்லீஸ்ட் 75%, அதாவது ஒரு 20 நாள் ஆடியோஸாவது நீங்கள் கேட்டால் மட்டும்தான் உங்களுக்கு அது கிடைக்கும். வாரத்தில் ஒரு நாள் கேட்குறது, அதுக்கப்புறம் கேட்க வீக்கெண்ட் கிளாஸஸ் மாதிரி இது. இப்போ ரெகுலராக கிளாஸ் அட்டன் பண்ணால் உங்களுக்கு நேற்று என்ன நடந்ததுன்னு இன்றைக்கி தெரியும். ஸோ வாரம் வாரம் நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணால் போன வாரத்தில் என்ன நடக்குதுன்றத நீங்கள் உங்கள் மைண்டுக்குள்ளே வந்து கொண்டு வந்து அதுக்கப்புறம் நீங்கள் கிளாஸ் எடுக்கிற மாதிரி. ஸோ அன்பே சாய் ஆடியோ வந்து செயின் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் எந்தெந்த விஷயத்தை நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்களோ அதன் மூலமாக நடக்க வேண்டிய விஷயத்தை மட்டும்தான் நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? அப்போது அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் தினமும் இந்த ஆடியோவை கேட்டால் மட்டும்தான் உங்களுக்கு அதில் இருந்து அர்த்தம் புரியும், இல்லாட்டா அர்த்தம் புரியாது.
ஒரு சாய்ராம் சொன்னாங்க, அண்ணா அது மாதிரி என்னோடய ஒய்ஃப் எப்போ பார்த்தாலும் உங்கள் ஆடியோ கேட்டுகிட்டே இருப்பாங்க. நான் சொல்லுவேன், இங்கே பாரு, இது மாதிரி நிறைய சாமியார்களாக கிளம்பியிருக்காங்க, அவங்க வந்து உன்னை ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படி இப்படின்னு. இல்லை, எங்கள் அண்ணாவை பற்றி நீங்கள் அப்படி சொல்லாதீங்க, நீங்கள் வேணால் கேட்டு பாருங்க அப்படின்னாங்க. நான் கேட்டேன், இப்போ நீங்களும் எனக்கு ஒரு அண்ணா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம அன்பே சாயில சொல்கிறது மூட நம்பிக்கை பேஸ் பண்ணியோ இல்லை இதை பண்ணால் அதை வரும், அதை பண்ணால் இதை வருமோ நம்ம சொல்லலை. ரெண்டாவது, நம்ம உண்டியலையும் கொடுக்கல, நீங்கள் எவ்வளோ வேணால் காணிக்க போடுங்க அப்படின்னு பண்ணலை. நாம் சொல்ல வேண்டிய விஷயங்கள் ஒன்றே ஒன்று தான், நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், வாழ்க்கையில் போராடணும், உழைக்கணும், யாருக்கும் எந்த கஷ்டத்தையும் எந்த தொந்தரவையும் கொடுக்காம நேர்மையான வழியில் போராடணுன்ற ஒரே விஷயம் மட்டும்தான். வேற எதை பற்றியும் நம்ம சொல்லலை, சொல்லவும் மாட்டோம். இதெல்லாம் எதுக்கு நம்ம சொல்லணும்னா, அன்பே சாயில புதுசாக வரவங்களுக்கு சில டைம் தெரிய மாட்டேங்குது. என்ன இவர் நம்ம ஏதாவது பரிகாரம் சொல்லுவாருன்னு பார்த்தா வாழ்க்கையை அதை பண்ணி இதை பண்ணு சொல்கிறேன்னா பரிகாரத்தில் எந்த விதமான ஒரு ரிசல்ட்டும் கிடையாது. பரிகாரத்தில் தான் அத்தனை விஷயங்களும் இருந்துச்சுன்னா எல்லாருமே ஒவ்வொரு கோயிலுக்கு போயிட்டு பரிகாரத்தை செஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடலாம். அப்படி இல்லை. இங்கே என்ன செய்ய போகிறோம், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், எதை மாற்ற போகிறோம், எதை மாற்றாமல் அப்படியே கண்டினியூ பண்ண போகிறோம், எதெல்லாம் கடவுளுக்கு பிடிக்கும், எதெல்லாம் மனுஷனுக்கு பிடிக்கும், மனுஷனுக்கு பிடிச்சது கடவுளுக்கு பிடிக்குமா, இதை எல்லாத்தையும் உட்காந்து அலசி ஆராய்ச்சி அதுக்கப்புறம்தான் நம்ம சில விஷயத்தையே நம்ம செய்கிறோம். அப்படி செஞ்சவங்க வாழ்க்கையில் உயர்ந்தவங்க இங்கே நிறைய பேர். நான் அடிக்கடி இப்போ சில பேரை சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதுக்கு என்னென்னா, எனக்கு வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் வரும், ஆனால் என்னென்னா எங்கள் பேர் உங்களுக்கு மைண்டில் இல்லையா, நீங்கள் அவங்கள சொல்கிறீங்க அப்படின்னு. ஸோ இவங்கள அவங்களெல்லாம் சொல்லி நான் வந்து உங்கள் மைண்டை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு நான் தயாராக இல்லை. ஸோ நிறைய விஷயங்கள், நிறைய மாற்றங்களை சாயப்பா வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. இது பொறுத்த வரைக்கும் கன்ஃபார்ம். இதை நாம் தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போடணும். பண்டிகை அப்படின்றது ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துவதற்கு உண்டான ஒரு பூஜை. இதெல்லாம் என்னென்னா, குடும்பமாக ஒன்றா இருக்கிறோம், 4 பேருக்கு விஷ் பண்ணுறோம், ஹாப்பி பொங்கல் சொல்கிறோம், ஹாப்பி திவாலி சொல்கிறோம், ஹாப்பி நியூ இயர் சொல்கிறோம். இதெல்லாம் மனப்பூர்வமாக சொல்லணுன்றதான் முக்கியமான விஷயங்கள். இப்போ எத்தனை பேர் மனப்பூர்வமாக சொல்கிறாங்கன்னு தெரியல. நம்ம குடும்பம் இல்லை, வெளி குடும்பத்தை வச்சு சொல்கிறேன். ஸோ ஊருக்கோ பேருக்கோ ஆசைப்பட்டு வாழ்வதை விட்டுட்டு கடவுளுக்கு ஆசைப்பட்டு வாழக்கூடிய வாழ்க்கையை நாம் வாழணும். உனக்காக வாழணும், அடுத்தவங்களுக்காக வாழாமல் நாம் நமக்காக வாழணும். நாம் நம்ம மேலே அன்பு செலுத்தணும்.
இதெல்லாம் செஞ்சாதான் ஒரு உயர்ந்த இடத்துக்குள்ள நாம் போய் நிற்க முடியும். ஒரு உயர்ந்த இடத்துல சாயப்பா வந்து கொண்டு போய் நாமளை உட்கார வைப்பார். இதை நாம் புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டால் வாழ்க்கை ரொம்ப ஈஸியாக இருக்கும். கடவுளை பற்றியும் நம்மளை பற்றியும் நம்ம வாழ்க்கை முறையை பற்றியும் வாழ்க்கையோட தத்துவத்தை பற்றியும் பிறப்பை பற்றியும் இறப்பை பற்றியும் கர்மா பற்றியும் மாயை பற்றியும் அத்தனை விஷயத்தையும் புரிஞ்சுக்கிறவங்களுக்கு வாழ்க்கைன்றது மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்டு. இல்லைன்னா வாழ்க்கைன்றது மிகப்பெரிய சூனியமாக இருக்கும். ஏதோ பண்ணாலும் நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்க எத்தனை பேர். எதை செய்கிற நடக்கலை, எவ்வளோ ட்ரை பண்ணுற நடக்கலை. அப்போ எங்கேயோ ஒரு மிஸ்டேக்ஸ் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குதுன்னு அர்த்தம். அதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு தீராமல் இருக்குது. நிறைய பேர் சொல்லக்கூடிய வார்த்தை ஒன்று தான், நான் நிறைய பிரார்த்தனை பண்ணுறேன் கிடைக்கல, நிறைய நம்பிக்கை வச்சுருக்கேன் கிடைக்கல. இதுக்கெல்லாம் ஒரே காரணம், என்னமோ ஒரு விஷயங்கள் உங்ககிட்ட தொடர்ந்து தவறுகள் செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. அந்த தவறுகளின் விளைவாக தான் இத்தனை விஷயங்களும் நடக்குதுன்றதை நீங்கள் இன்னும் புரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். அதை புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையை சரி பண்ணுங்கன்னு சொல்லி மறுபடியும் சொல்கிறேன். அனைவருக்கும் மனப்பூர்வமாக இதயம் கனிந்த பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், சாய்பாபாவோட உண்மையான குழந்தைங்களாக இருக்கணும்னு சொல்லி இந்த ஆடியோவை, சாரி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.